ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உளுந்து வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 கப் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பருப்பு தேவையோ அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பருப்பு நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கூடவே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டு உருண்டைகளை உருட்டி தட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலையில நீங்கள் தட்டி சேர்த்துக்கோங்க. அப்படி தட்டி சேர்க்குறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 2 பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.